முஸ்லிம் லீக்கின் சார்பாக ராஜபக்சே அவர்களை கண்டித்து மாபெரும் கண்டன போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சமுதாய மக்களையும் இலங்கையிலே தமிழ் மக்களையும் இனப்படுகொலை செய்த ராஜபக்சே இன்று தமிழக முதல்வர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை தவறான முறையிலே சித்தரித்து அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான வலைதளத்திலே வெளியிட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழக மீனவர்கள் பிரச்சனைகள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அதை போல தமிழ் ஈழ பிரச்சனைக்காக ஆட்சியிலே இல்லாத போதும் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்து அவர்களுக்காக நிதி சேகரித்து தந்திருக்கிறார்கள். தமிழ் தாயாக, தமிழ் அன்னையாக மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஜாதி மதங்களை கடந்து தமிழர்கள் என்ற உணர்வோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அன்புடன் அம்மா என்று அழைக்கின்றோம். இன்று தமிழர்களுக்கு ஒரு தலை நிமிர்வை தந்தவர் யார் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்றால் அது மிகையாகாது. மீனவர் பிரச்சனையிலே தொடர்ந்து மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு தொடர்ந்து கடிதங்கள் எழுதி மீனவர்களுடைய வாழ்வை மீட்டெடுத்து தந்தவர்கள், தந்து கொண்டிருப்பவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை போல சட்டசபையிலே ராஜபக்சே இனப்படுகொலையை கண்டித்து பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று பகிரங்கமாக சட்டத்தை நிறைவேற்றியவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு பல தவணைகளிலே இலங்கையிலே அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வரை தரக்குறைவாக பேசிவிடலாம், இழிவுபடுத்தி பேசிவிடலாம் என்று எண்ணுகிறார்கள். இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டையும் இந்தியாவினுடைய இறையாண்மையும் தகர்க்கின்ற விதமாக பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் சிண்டு முடித்து விடுகின்ற விதமாகவும் கண்ணிய குறைவாகவும் அந்த வலைதளத்திலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்திய அரசு அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அதை போலவே 12 கோடி தமிழர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற ஆர்ப்பாட்டம். ஆகவே மத்திய அரசு கண்டிப்பாக இலங்கை அரசை சரி செய்ய வேண்டும். அதை போலவே இனப்படுகொலை செய்த ராஜபக்சேயை ஐநா சபை மூலமாக கண்டிக்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். முழக்க போராட்டமாக ஆரம்பித்து தொடர் முழக்கம் செய்து கண்டித்து ஆர்ப்பாட்டம் நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய தொடர் முழக்கம் தொடரும்.
போராட்டம் போராட்டம், எங்கள் உணர்வு பூர்வ போராட்டம்.
எங்கள் உணர்வு பூர்வ போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
எங்கள் உணர்வு பூர்வ போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 மீனவர் பிரச்சனையில் எங்கள் அம்மாவை கொச்சைப்படுத்திய இலங்கை அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீனவர் பிரச்சனையை எங்கள் அம்மாவை கொச்சைப்படுத்திய இலங்கை அரசு வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, கட்டரை எழுதிய
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, கட்டுரை எழுதிய ஜனாலி அவர்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை.
சனாலி வருகை மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு, இந்திய அரசு, இந்திய அரசு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. இந்திய அரசு, இந்திய அரசு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இலங்கை தூதரகத்தை இழுத்து மூடு.
இலங்கை தூதரகத்தை இழுத்து மூடு.
இந்திய அரசு, இந்திய அரசு, இலங்கை மீது பொருளாதார தடை விதி.
இந்திய அரசு, இந்திய அரசு, இலங்கை மீது பொருளாதார தடையை விதி.
ராஜபக்சே, ராஜபக்சே,
ராஜபக்சேவே, ராஜபக்சேவே, இனம் தென்னி ராஜபக்சேவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பிணம் ராஜபக்சவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், எங்கள் அம்மாவிடம் மன்னிப்பு கேள்.
எங்கள் அம்மாவிடம் மன்னிப்பு கேள்.
ராஜபக்சவே, ராஜபக்சவே,
ராஜபக்சேவே, ராஜபக்சேவே, இனம் தின்னி ராஜபக்சேவே,
இனம் தின்னி ராஜபக்சவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
எங்கள் அம்மாவிடம் மன்னிப்பு கேள்.
எங்கள் அம்மாவிடம் மன்னிப்பு கேள்.
ராஜபக்சே.
மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை இலங்கை அரசாங்கத்தினுடைய இராணுவ வலைதளத்தில் கண்ணிய குறைவாக சித்தரித்ததற்கு தமிழ் மாநில முஸ்லிம் லீக் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழர்களை பொறுத்தவரை தமிழக மக்கள், குறிப்பாக மீனவ மக்களின் வாழ்வுரிமைக்காக தொடர்ந்து போராடி வருபவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கச்சத்தீவை தமிழக அரசு இந்திய அரசு தாரை வார்த்து கொடுத்த போதும் அதை மீட்டெடுக்க கச்சத்தீவு என்பது இந்தியாவுடைய சொத்து, தமிழர்களுடைய சொத்து. அதை மீட்டெடுக்க போதிய ஆவணங்களை எல்லாம் தயார் செய்து ஆட்சியில் இல்லாத போதே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை மீட்டெடுத்து விடுவார்கள் என்ற பயம் ராஜபக்சேக்கு இருக்கிறது. அதை போலவே தமிழர்களுடைய உணர்வை மத்திய அரசிலே எடுத்துச் சொல்லி மத்திய அரசு மூலமாக ராஜபக்சேயை இனப்படுகொலை செய்தவர் என்று குற்றவாளியாக ஐநா சபையிலே நிறுத்தி விடுவாரோ என்ற பயமும் ராஜபக்சேக்கு இருக்கிறது. அதனால் தான் தொடர்ந்து ராஜபக்சேயினுடைய அரசை சார்ந்தவர்கள், அந்த அரசிலே அமைச்சராக இருந்தவர்கள் எல்லாம் அம்மா அவர்களை பற்றி அவர்கள் தொடர்ந்து எடுத்து வரும் முயற்சிகளை பற்றியும் அவர்கள் தொடர்ந்து எழுதி வரும் கடிதங்களை பற்றியும் தரக்குறைவாக பேசுவதும், அதை போலவே மோடி அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் சிண்டு முடிகின்ற விதமாக தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் தமிழக மக்களுக்கு துரோகம் செய்ய அவர் துடிப்பதும் இதில் தெரிய வருகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இது போன்ற பல இன்னல்களை நான் சந்தித்திருக்கின்றேன். இதன் மூலமாக ஜனநாயக முறைப்படி இந்தியாவுடைய இறையாண்மையை காக்கவும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் போதிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் தன்னுடைய உள்ளங்களிலே குடிகொள்ள வைத்திருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை இழிவாக பேசியவர்களை விடமாட்டார்கள், இழிவாக எண்ணியவர்களை வாழ விடமாட்டார்கள் என்பதற்காக தொடர்ந்து தமிழகம் முழுவதும் புரட்சி வெடித்திருக்கிறது. ஒரு பெண்மணி அவர்கள் தூக்க மாத்திரை இறந்து இறக்கும் தருவாய்க்கு சென்றிருக்கிறார்கள். இது தமிழர்களின் உணர்வை சீண்டக்கூடிய விஷயம். ஆகவே இந்த போராட்டம் என்பது அவர் மன்னிப்பு கேட்டால் ஓய்ந்து விடாது. மத்திய அரசு பொருளாதார நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்படி தமிழக சட்டசபையிலே இலங்கை அரசுக்கு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்களோ, அந்த தீர்மானத்தை முடிவுப்படி மத்திய அரசும் ஐநா சபையுடன் கலந்து இனப்படுகொலை செய்த ராஜபக்சேயை குற்றவாளியாக நிரூபிக்க வேண்டும். அதற்காக பொருளாதார தடையையும் கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பிரச்சனை போயும் தீர்வுக்கு வரும்.